இனிய தமிழீழ மண்ணுக்கும் தமிழீழ மண்ணை காத்த மாவீரர்களுக்கும் என் முதல் வணக்கம். இன்று இங்கு அமர்ந்திருக்கும் அத்தனை பிள்ளை செல்வங்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். அவர்களை ஊக்குவித்து வழிகாட்ட துணையாக இங்கு வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தந்த பள்ளி ஆசிரியர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் அடுத்த வணக்கம். பள்ளி பள்ளி என்றால் உறக்கம் கொள்வது. பள்ளி கொண்டான் இறைவன் கோயில் என்று படிச்சிருக்கிறோம். ஆனால் சமண காலத்திற்கு பிறகு பள்ளி என்பது அறம் பயில்விக்கும் இடமாக தோன்றியது. பள்ளிவாசல் என்று இஸ்லாமிய மதத்தில் உள்ளது போன்று. இன்று பிள்ளைகள் உங்கள் பள்ளிகளில் கணக்கு பாடத்தில் எப்படி தீர்வு காண்பது என்பதை படிக்கின்றீர்கள். ஆங்கில பாடத்தில் சொற்களை எவ்வளவு அழகாக உபயோகிக்கலாம் என்று படிக்கின்றீர்கள். அறிவியல் பாடத்தில் ஆராய்வது எப்படி என்று படிக்கின்றீர்கள். வரலாற்று பாடத்தில் கடந்து வந்த பாதை கற்றுத்தந்தது என்ன என்பதை படிக்கின்றீர்கள். இது தவிர கலை, விளையாட்டு எல்லாவற்றையும் படிக்கின்றீர்கள். ஆனால் இந்த தமிழ் பள்ளியில் இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்ந்து அறமும் கொண்டு வாழ்க்கை நெறியையும் சேர்த்து உங்களுக்கு சொல்லித்தரும் இந்த ஆசிரியர்களையும் நிர்வாகத்தையும் நாம் மிகவும் போற்ற வேண்டும். இன்னும் நான் மிகவும் அதிகமாக வியந்தேன். அதுவும் இந்த பிள்ளைகளின் ஒவ்வொரு திறமையும், அந்த நாடக திறமையெல்லாம் நினைத்து கூட என்னால் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் நான் ஏனென்றால் நான் வாழும் இடத்தில் தமிழ் பள்ளிகள் இல்லை. அதனால் இதை பார்க்கும் வாய்ப்பு எனக்கு இல்லை. இப்பொழுது நான் என்னுடைய பேச்சினை, உரையினை பிள்ளைகளை நோக்கியே சொல்ல விரும்புகின்றேன். சின்ன பிள்ளையால இருந்தாலும் சில பெரிய மாணவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இது உதவும் என்று நினைத்து பேசப் போகின்றேன். சிறிய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டு போவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் பேசப் போகின்றேன். முதலில் நான் யார் என்பதை உங்களுக்கு நான் சொல்கின்றேன். அடையாளம் என்பது மிகவும் முக்கியம். என் பெயர் அமுதநிலா காசியானந்தன். நான் ஆஸ்திரேலியாவில் ஒரு குழந்தைகள் உளநல மருத்துவராக பணியாற்றுகிறேன், சைல்ட் சைக்காட்ரிஸ்ட். உடைந்த, காயமடைந்த, சிதைந்த மனங்களை தாங்கி பிடித்து அதனை பக்குவப்படுத்தி சீராக்கி அழகாக்கி அமைதியாக்குவது என் பணி.
இப்பொழுது நான் யார் என்ற அடையாளத்தை மேலும் விவரமாக விவரிக்கப் போகின்றேன். ஏனென்றால் அடையாளம் என்பது மிக மிக முக்கியம். அதுவும் மாணவர்களாக ஒரு பதிமூன்று பதினாறு வயதில் இந்த அடையாளம் என்பது அப்பொழுதுதான் இந்த மனமானது அதை தேடுகின்றது. அதனால் என் அடையாளத்தை நான் விளக்கப் போகின்றேன் உங்கள் சிந்தனையை தூண்டுவதற்கு. என்னை ஒரு மரமாக பார்த்தால் இதன் ஒரு கிளை, அந்த கிளையில் வரும் இலை, பழம், மலர் தான் நான் சொன்ன உளநல மருத்துவர் என்பது. இந்த மரத்திற்கு இன்னும் பல கிளைகள் உண்டு. இன்னொரு கிளை எனக்கு வகை வகையாக சாப்பிட பிடிக்கும். உணவு உண்பது எனக்கு மிகவும் பிடித்த விடயம். என்னுடைய இன்னொரு கிளை நடனம் எனக்கு பிடிக்கும். இன்னொரு கிளை ஊரூராக சுற்றி திரிந்து ஒவ்வொரு இடங்களையும் பார்த்து அந்த இயற்கையையும் ரசிப்பது எனக்கு பிடிக்கும். இது எல்லாம் என் கிளைகள். ஆனால் நான் என்ற இந்த மரத்திற்கு வேருண்டு. இத்தனை கிளைகளையும் உறுதியாக நிலை நிறுத்தி தாங்கும் வேருண்டு. இந்த கிளைகளுக்கு சத்து தரும் வேருண்டு. அப்படி நான் பார்க்கும் வேர், ரூட்ஸ் ஆஃப் my identity, மூன்று இருக்கின்றன. ஒன்று என்னுடைய அப்பா, உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன். இங்கு நிர்வாக அமைப்பினர் அவரை பற்றி பேசினார்கள். அவருடைய புத்தக வெளி வெளியீட்டு விழாவிற்காகத்தான் நான் வந்தேன். என்னுடைய அப்பாவை பற்றி மாணவர்களுக்கு விளக்கமாக ஒரு சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நம் மண்ணுக்கு தமிழீழம் என்ற பெயரை உருவாக்கம் தந்தது என்னுடைய அப்பா. நீங்கள் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று எங்கள் மண்ணுக்காக போராடியவர்களுக்கு அஞ்சலி செலுத்த போகும் அந்த மாவீரர் நாள் என்ற பெயராக்கம் தந்தது அப்பா. இந்த மண் எங்கள் சொந்த மண் என்ற பெயராக்கமும், அதே போன்று தமிழர் தாகம் தமிழீழ தாயகம் என்பதின் வேர் சொற்களும் அப்பாவின் வார்த்தைகள். ஒவ்வொரு தமிழ் விழாவிலும் முடிவரும் போது ஒரு நம்பிக்கை தரும் நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும் நாட்டின் அடிமை விலங்கு தெரிக்கும் என்ற பாடலும் அப்பாவின் பாடல். இப்படி நிலையாய் உங்களுள் ஒரு உணர்வினை, உறுதியான உணர்வினை ஊட்டும் அப்பாவின் வார்த்தைகள் அவரது தமிழ் வளத்தால் மட்டும் வரவில்லை. அந்த தமிழ் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் அவர் கொண்ட ஒரு தீராத காதல் பற்று மூலம் வந்தது. அது அவரை ஒரு உண்மையான, நேர்மையான, உறுதியான கொள்கையுடையவராகவே வழிநடத்தி சென்றது.
இந்த வேர் என்னுள் இருக்கும் ஒரு அடையாளம். இது என்னை என் வாழ்க்கையில் ஒரு உறுதி கொண்டவளாக, நேர்மையானவளாக நிலைநிறுத்த உதவுகின்றது. இந்த மரத்தை நிமிர்த்தி வைத்துக் கொள்கின்றது. என்னுடைய இன்னொரு வேர், என் மண்ணை காத்து என் இனத்தை நிமிர்த்திய என் தலைவர், மாபெரும் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். பாதகம் செய்வோரை கண்டாலே பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி முட்டிவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று பாரதியார் பாடிய சொற்களை செயலாக காட்டியவர் என் தலைவர். அடக்குமுறைகளில் ஒடுங்கி விடாமல், அழிந்து விடாமல், ஒளிந்து விடாமல், ஒதுங்கி விடாமல் நிமிர்ந்து நின்று போராட கற்றுத்தந்தது என் தலைவனின் வீரம், அறம் நிறைந்த வீரம். இன்று இந்த நீங்கள் பிள்ளைகள் பள்ளிகளில் ஒரு பள்ளி வதைகளை எதிர்கொள்ளலாம், புல்லியிங். அப்பொழுது அதை எதிர்கொண்டு நாம் போராட வேண்டும். நமக்காக மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்கள் அப்படியான ஒரு பள்ளி வதைக்குள் உட்படப்பட்டாலும் எதிர்கொண்டு போராட வேண்டும். அதற்கு அந்த வீரம் தேவை, நிமிர்வு தேவை. பெண்ணா என்றவர்கள் பெண் என்றால் இதுவன்றோ என்று உயர்த்தியவர் அந்த மாபெரும் தலைவர். பெண்களாக நிமிர்ந்து நிற்கும் நிமிரை தந்தவர். இத்தகைய மாபெரும் தலைவர், அவர் காட்டும் விரல் இன்றும் என்னை வழிகாட்டும் ஒரு மிக பெரும் வேர். இந்த மரத்தின் இன்னொரு முக்கியமான வேர். மூன்றாவது வேர், நீங்கள் ஏற்கனவே இந்த வேரில் இணைந்து விட்டீர்கள். உங்களிடம் அந்த அடையாளம் ஏற்கனவே வந்துவிட்டது. அதுதான் என் தமிழ், தமிழீழ மண், தமிழினம் என்னும் மிக முக்கிய வேர். நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டிய வேர். இந்த வரலாற்றை நீங்கள் சொல்லும் பொழுது கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்பாவின் புத்தகத்திலும் மிக அழகாக அப்படி எழுதியிருக்கின்றார். உங்களுக்கு இந்த வரலாற்றை சொல்லிக் கொடுக்க இந்த ஆசிரியர்கள் இருந்தார்கள். நான் தமிழ்நாட்டு மண்ணில் பயின்றேன். இந்த புத்தகம் படிக்கும் பொழுதுதான் என்னாலேயே இந்த வயதிலேயே இதை மிகவும் ஆழமாக தெரிந்து கொள்ள முடிந்தது. உங்களுக்கு நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் ஹோமோசாப்பியன்ஸ் மைக்ரேஷன் தியரி இருக்கு. அதனை அப்பா எழுதியுள்ளார் இந்த புத்தகத்தில். மனித இனம் தோன்றும் பொழுது ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து தோன்றி, அப்பொழுது எல்லா கண்டங்களும் நிலத்தால் இணைந்திருந்த காலகட்டம், பல மில்லியன் நூற்றாண்டுகளுக்கு முன்பு.
நடந்து வந்து தென் தமிழகம், சதர்ன் பார்ட், இந்திய தென்னகமும் ஈழமும் சே நிலத்தால் சேர்ந்து குமரிக்கண்டம் என்று நீங்கள் சொன்ன நிலப்பரப்பாக இருந்த காலத்தில் நடந்து வந்து அந்த மனித இனம் அங்கு அடைந்த பொழுது மொழி தோன்றியது. அது நம் தமிழ் மொழி. இன்னும் அதற்கான ஆதாரங்கள் அங்கே இருக்கின்றன. இந்த புத்தகத்தில் ஆதாரத்துடன் எழுதப்பட்டுள்ளது. பின்னர் ஒரு தொகுதியினர் அப்படியே நடந்து தென்பக்கமாக நடந்து சென்று நான் வாழும் ஆஸ்திரேலியா மண்ணில் குடியேறுகின்றார்கள். இன்னும் அந்த ஆஸ்திரேலிய மண்ணின் ஒரு ஒரு நகரம் உண்டு. அங்குதான் முதன் முதல் வெள்ளையர்கள் வந்து இறங்கிய நகரம். அங்கு ஒரு மியூசியம் இருக்கின்றது. அதில் இருக்கும் படத்தில் ஓவியம் தீட்டப்பட்டுள்ளது. எப்படி ஆதி மனிதர்கள், அங்கு இருந்த ஆஸ்திரேலிய ஆதி மனிதர்கள் தரையில் இருக்கின்றார்கள், கப்பலில் வெள்ளையர்கள் வருகின்றார்கள். அவர்களை பார்த்து இவர்கள் கையை காட்டி சொல்லும் வார்த்தை எழுதப்பட்டிருக்கின்றது. நான் வியந்து போனேன். ஆங்கிலத்தில் தான் எழுதியிருந்தது. எழுதப்பட்ட வார்த்தை வந்தார். அவர்கள் கையை நீட்டி வெள்ளையரை பார்த்து சொல்லும் வார்த்தை வந்தார். எங்கள் தமிழ் மண் ஆஸ்திரேலிய மண்ணை சென்றடைந்துள்ளது. அதே போன்று ஒரு தொகுதியினர் வடக்கு நோக்கி நகர்ந்து ஈரான், பெர்ஷிய மண்ணை தொட்டு, எஜிப்ட், பெர்ஷியா தொட்டு அப்படியே மேற்கு ஸ்காண்டினேவியன் பக்கங்களும் சென்றடைந்துள்ளார்கள். இன்று ஆங்கிலத்தில் எத்தனையோ சொற்களின் வேர் சொற்கள் தமிழ் நமக்கு தெரியும். நான் பேசும் இந்த பேச்சு, ஸ்பீச், பேச்சு தமிழில் இருந்து உருவாகியது. நான் உரையாற்றுகின்றேன், ஒரேட்டர், உரை, தமிழ் வேர். கொல்லப் போவதென்றாலும் கில், கொல். அந்த வரும் வலி, வேதனை, பெயின், பிணி, தமிழ். இதுதான் எனது அடுத்த பெருமை. இந்த தமிழ், தமிழினம் இன்னொரு பாடத்தையும் நமக்கு சொல்கின்றது. எப்படி எங்கே நாம் போக நேர்ந்தாலும், எத்தகைய பயணங்களை நாம் மேற்கொண்டாலும், நாம் மாற்றப்பட்டாலும் கூட இன்னும் முழு தமிழாக இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் தமிழ் வாழுகின்றது. இதோ இத்தனை நூற்றாண்டுகள் கடந்து இதோ இன்று நாம் பயணித்து இங்கிலாந்தில் இருக்கின்றோம், ஆஸ்திரேலியாவில் இருக்கின்றோம், உலகம் முழுக்க இருக்கின்றோம். ஆனால் தமிழோடு இருக்கின்றோம். அத்தகைய சக்தி வாய்ந்தது நம் தமிழ். இந்த தமிழ் நம் குருதியில் உறுதியை ஏற்படுத்துகின்றது. ரெசிலியன்ஸ் என்று சொல்வோம் உலக நல ரீதியாக.
இன்று பிள்ளைகள், நீங்கள் யோசித்து பார்த்தால் உங்கள் பெற்றோர்கள் தங்கள் தாய் மண்ணை விட்டு வரும் பொழுது வெறும் கையோடு, நாளை என்னவென்று தெரியாத நிலையில் வெறும் மனங்களோடு இந்த மண்ணை மிதித்திருப்பார்கள். ஆனால் இன்று கை நிறைய செல்வங்கள், பிள்ளை செல்வங்கள், வீடு வாகனம் என்று பொருட்செல்வங்கள், கல்வி வேலை என்று அறிவு செல்வங்கள், உற்றார் உறவினர் செல்வங்கள், இத்தகைய செல்வங்களையும் அந்த வெறும் கையில் நிறைத்தது அந்த உறுதி நிறைந்த குருதி, ரெசிலியன்ஸ். எதையும் எதிர்கொள்வோம், எதிர்கொள்ள முடியும் என்ற உறுதி அது எங்கள் குருதியில் உள்ளது. அது தலைமுறை கடந்தும் போகும். அதற்காகவே இந்த தமிழை நாம் போற்ற வேண்டும். இந்த தேவை அறிந்துதான் உங்கள் பெற்றோர்கள் இங்கே உங்களை கொண்டு வந்துள்ளார்கள். உங்கள் ஆசிரியர்கள் உங்களோடு இருக்கின்றார்கள். தமிழால் நான் வளர்ந்தேனா, என்னால் தமிழ் வளர்ந்ததா தெரியாது. ஆனால் நம்மால் நாம் தமிழோடு வளர்ந்து கொண்டே இருக்கின்றோம். அப்பாவின் வார்த்தைகளை சொல்லி கடைசியாக சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். அப்பா ஒரு பாடலில் எழுதியிருப்பார், தமிழா நீ தமிழ் வாழ பணியாற்று, தமிழல்லவோ உன்னை இயக்கும் உயிர்காற்று. இது உண்மை, அறிவியல் ரீதியான உண்மை, இன்றும் நாம் நிலைத்திருப்பதற்கான உண்மை என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் என் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி.
அந்த அப்பா அந்த அந்த மாவீரர்.